ஹாய் குட்டிஸ், தொடர்ந்து கதை கேட்கணுமா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு காட்டில் அக்கா தங்கச்சி பூனை வாழ்ந்து வந்ததாம். அது எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருந்ததாம். நம்ம வீட்ல நம்ம எப்படி சண்டை போடுவோம் அந்த மாதிரி. அவங்க கிட்ட ஒரு அப்பம் இருந்து அந்த அப்பத்தை ரெண்டு பேரும் சரிசமா பிரிச்சுக்க நினைச்சாங்களாம். அப்படி பிடிச்சுக்க நினைக்கும் போது ஒருத்தவங்களுக்கு மற்றவங்க மேல நம்பிக்கை இல்லை. அதனால இந்த அப்பத்தை சரிசமா பிரிக்கிற வேலையை ஒரு குரங்கு கிட்ட கொடுத்தாங்களாம். அந்த குரங்கு இரண்டையுமே பிரிச்சு தராசு வைத்ததையும் ஒரு பக்கம் அதிகமா இருக்கும் போது அதிகமா இருக்க அப்பத்தை எடுத்து கொஞ்சம் அது சாப்பிட்டாது. இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தப்ப கடைசில ஒரு சின்ன துண்டு மட்டும்தான் மீதி இருந்ததாம். அந்த சின்ன துண்டு நான் பார்த்த வேலைக்கு கூலி சொல்லி குரங்கு சாப்பிட்டுட்டு போயிருச்சா. இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னன்னா, கூடி வாழ்ந்தால் பல நஷ்டங்களை நாமையும் தவிர்த்துக்கலாம்.